இன்சொல் அமுது வழங்குபவர் த.இராமலிங்கம் அவர்கள்.
ஒரு ஓவியத்தை பார்க்கிறோம், ஒரு சிற்பத்தை பார்க்கிறோம். ஓவியத்துக்கும் சிற்பத்துக்கும் வேறுபாடு இருக்கிறதா என்றால் இரண்டுமே சிறந்த நுண்கலைகள், ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஒரு ஓவியத்தை வரைவது என்பது சாதாரணமானது அல்ல. ஒன்றுமே இல்லாத ஒரு வெற்று துணியில் அல்லது வெற்று சுவரில் பல வண்ணங்களை குழைத்து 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 உருவாக்குவது ஒரு அழகான ஓவியம். சிற்பம் என்பது ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கல்லை செதுக்கி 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 அதிலே இருந்து ஒரு அழகான உருவத்தை கொண்டு வருவது ஒரு சிற்பம். அப்ப இரண்டுமே நுண்கலை உடைய இரண்டு கலைகள். ஒரு சிற்பியிடம் கேட்டார்கள், இவ்வளவு அழகாக சிலை செதுக்குகிறீர்களே, எப்படி முடிகிறது என்று கேட்டார்கள். அந்த சிற்பி சொன்னான், நீங்கள் தான் அதை ரொம்ப பெரிதாக பேசுகிறீர்கள், இதுல ஒன்றும் சிரமமே இல்லை. எப்படி சிரமம் இல்லை என்று சொல்லுகிறீர்கள், இவ்வளவு அழகாக செதுக்கிறீர்களே என்றதற்கு அந்த சிற்பி சொன்னான், ஒன்றுமில்லை, ஒரு கல்லை பார்க்கிறேன். அந்த கல்லை பார்த்த உடனேயே அதற்குள்ளே இருக்கக்கூடிய சிற்பம் என் கண்ணுக்கு தெரிகிறது. எனவே தேவையில்லாதவற்றையெல்லாம் நான் செதுக்கிக் கொண்டே வருகிறேன், சிற்பம் வெளிப்பட்டு விடுகிறது என்றான். ஒரு ஓவியனை பார்த்து கேட்கிறார்கள், இவ்வளவு அழகாக ஓவியம் வரைகிறாயே எப்படி? அவனும் சொன்னான், என் மனத்துக்குள்ளே ஒரு ஓவியம் இருக்கிறது. கையிலே இருக்கக்கூடிய வண்ணங்களை எடுத்து என் மனத்திலே இருக்கக்கூடிய ஓவியத்தை நினைத்து பூசிக்கொண்டே வருகிறேன், ஓவியம் வெளிப்பட்டு விடுகிறது என்றான். இந்த இரண்டும் நம் வாழ்க்கைக்கு சொல்லக்கூடிய தத்துவங்கள் உண்டு என்று நம்முடைய பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். சிற்பம் என்பது இருப்பதில் தேவையில்லாதவற்றை கழித்து கொண்டே வருவதனால் கிடைப்பது. ஓவியம் என்பது இல்லாததையெல்லாம் தேவையானவற்றையெல்லாம் கூட்டிக் கொண்டே வருவதனால் கிடைக்கிறது. அப்போ சிற்பம் தேவையில்லாததை கழிப்பதனால் வருகிறது, ஓவியம் தேவையானவற்றை கூட்டுவதனால் வருகிறது. நம்முடைய முன்னோர்கள் சொல்லுகிறார்கள், உனக்கு உள்ளே ஒரு சிற்பம் இருக்கிறது, உனக்கு உள்ளே ஒரு ஓவியம் இருக்கிறது. உனக்கு உள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாதவற்றை கழித்து கொண்டே வந்தால் உன் உள்ளே இருக்கக்கூடிய சிற்பம் வெளிப்படுகிறது. உனக்கு தேவையானவற்றையெல்லாம் கூட்டிக் கொண்டே வந்தால் உனக்குள்ளே இருக்கக்கூடிய ஓவியம் வெளிப்படுகிறது. கழிப்பதற்கு என்னிடம் என்ன இருக்கிறதுன்னு நினைத்து பார்த்தால், நான் தேவையில்லாமல் பேசுகிறேன், தேவையில்லாததை செய்கிறேன், தேவையில்லாததை சிந்திக்கிறேன், சோம்பி கிடக்கிறேன், சோம்பேறியாக இருக்கிறேன், உழைக்க மறுக்கிறேன், இப்படி கழிக்க வேண்டியவை எவ்வளவோ இருக்கின்றன.
இவற்றை முறையாக கழித்தால் ஒரு நல்ல சிற்பமாக நான் வெளிப்படுகிறேன். நான் சேர்க்க வேண்டியவை எவ்வளவோ இருக்கின்றன. நல்ல நட்பு, நல்ல முயற்சி, தூங்காமல் எந்த நேரமும் முயன்று உழைக்கக்கூடிய தன்மை, இவற்றையெல்லாம் நான் சேர்த்து கொண்டே வந்தால் ஒரு ஓவியம் வெளிப்படுகிறது. எனவே நுண்கலையான சிற்பத்தையும் ஓவியத்தையும் பார்க்கிறப்போவே அவை இரண்டும் நமக்கு வாழ்க்கைக்கு சொல்லக்கூடிய செய்திகள் நிறைய இருப்பதாகத்தான் படுகிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் த.இராமலிங்கம் அவர்கள்.